கல்வி நிலையங்களில் மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பாக தலைமைச் செயலாளர் தலைமையில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் பள்ளிகள், கல்லூரிகள் போன்ற கல்வி நிறுவனங்களில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்படுவது தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளன. சமீபத்தில் கிருஷ்ணகிரியில் உள்ள தனியார் பள்ளியில் போலி NCC முகாம் நடத்தி 13 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதும் 14 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த சம்பவமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. இந்நிலையில் மாணவிகள் மீதான பாலியல் வன்கொடுமை குற்றங்களை தடுக்க தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அவ்வகையில் கல்வி நிலையங்களில் மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், கண்காணிப்பாளர்கள், ஆணையர்கள், பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், கல்லூரி முதல்வர்கள் மற்றும் கல்வி அலுவலர்கள் பங்கேற்க உள்ளனர்.